எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம படித்த ஸ்கூல்ல தான் இருக்கிறோம்.
பள்ளிக்கூடம்
ஸ்கூல் ஆடு மாடுல மேயுது.
நாங்கள் பண்றது இப்போ அதுதான் காட்டுங்க.
மேய்ச்சிட்டு இருக்கிறோம்.
இதெல்லாம் நாங்க வச்ச மரம் தான், காமிடா மரத்தை
இவன் மரத்துக்கு தண்ணி வேணா ஊற்றுவான், உப்பு தண்ணி.
ஏமாத்திட்டு வருவோம் கிளாஸ்.
சூர்யா வந்து சுருன்னு மட்டும் எழுதி வைக்கிற பாருங்க.
சுருன்னு இல்லை குருன்னு இல்லை
பார்த்துட்டு ஸ்கூல்ல இருந்து பெயிண்ட் அடிச்சு சொல்லிருங்க. நம்ம பேர்ல கிடையாது.
கேர்ள்ஸ்
அத்லெட் கேர்ள்ஸ் வந்து இவருக்கு ரொம்பவுமே பிரியம். அதனால் வளைஞ்ச மாதிரி இருக்கும்.
எடுத்துட்டு இது ஒன்றும் இங்கே மாட்டவே மாட்டேங்குது.
கொஞ்சம் பேச
இதே மாதிரி தான் கட்சியில ரெண்டு பேரும் போடுவாங்க கைங்களா.
மாட்ட மாதிரி இது வந்து தவிர ரெகுலராக இந்த புல்லப்ஸ் எல்லாம் எடுப்பேன் நான் ரெகுலராக. இதில் தான்
பாஸ் பண்ணிடுவாரு.
வந்து முன்னாடி ஃபுல்லாக ஜம்ப் பண்ணி ஜம்ப் போக மாட்டேன்.
நான் வந்து இந்த ஸ்கூலுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனா முடிய மாட்டேங்குது.
நமக்கே 4 பேர் பண்ணணுமா இருக்கு.
அடிக்கலாம், நீங்க பார்த்து ஆதரவு கொடுத்தீங்கன்னா பண்ணிக்கலாம்.
அலப்பற சடிங் பிரான்.
எப்போ ஸ்கூல் படிக்கும்போது ஷார்ட் ஃபிலிம் எங்களுக்கு கேமரா எப்படி தெரியுமா?
ஏங்க மேல
அங்க ஒன்று அங்க ஒன்று கேமரா ஆங்கிள் கிரவுண்ட் ஃபுல்லாக கவர் பண்றதுக்கு நம்ம லோகேஷ்னு ஒருத்தர் இருந்தாரு. இவரு லொட்டை உட்காந்துக்கிறான். டேக் ஷாட் சவுண்டே கேட்காது.
டேக்
இல்ல அது வந்து ஸ்போர்ட்ஸ்
டேக்குன்னா ஓடணும்.
ஆக்ஷன்
பத்தின வீடியோ தானே அது.
ஸ்போர்ட்ஸ் பத்தின வீடியோ. அவர் நம்ம தலைவர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவருக்கு இப்படி ஏன் எப்படி தெரியுமா?
காலில் வைப்பா ஆங்கிள் அப்படின்னு
அண்ணா நீ இப்படி குமிச்சு நின்னா தண்ணி தெளிச்சு விடுறது அந்த மாட்டுக்கு கறக்குறது. குமிச்சு நிற்கிற அப்படியே வேறு உழுகுதாமா, அவர் அப்படியே எடுக்கிறாரு. அந்த வீடியோ இப்ப பார்த்தாலும் எனக்கு சிரிப்பு வருது.
இருக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்குது இருக்குது.
நம்மெல்லாம் வந்து அங்கே எக்ஸசைஸ்
அவர் இப்ப பாத்தீங்கன்னா மிகப்பெரிய டைரக்டர் ஆயிட்டாரு.
ஸ்கூல்ல வந்து பாத்ரூம்ல கதவெல்லாம் போட்டேன்னு நம்ம பசங்க ஒரு ஆர்வ கோளாறுல உடச்சுட்டு போயிடுறானுங்க. அது பிரைவேட் ஸ்கூலா இருந்தா பரவாயில்ல, டப்பு வாங்குவாங்க, ரெடி பண்ணிக்கலாம்.
பிரைவேட் ஸ்கூல் உடைக்க முடியுமா?
அது முடியாது.
பிரைவேட் ஸ்கூல் உடைச்சிருவாங்களா?
அது கூட கதவு உடச்சா கூட பரவாயில்ல, கழட்டி உள்ள
நம்ம ஆளு என்ன பண்ணுவாங்கன்னா
கதவு பாதுகாப்பு
கழட்டி வீசிட்டு போயிடுறானுங்க, உடச்சிட்டு போயிடுறானுங்க. அதுக்குள்ள அடுத்தது ஏதோ யாராச்சும் பிடிச்சி ரெடி பண்ணுறக்குள்ள இங்கே பாத்ரூம் இருக்கிறது இல்லை.
அந்த பசங்களுக்கு அதை பத்தி தெரியறது இல்லை. நான் அப்ப அடி நொறுக்கி விட்டுருவாங்க.
ஒரு இடம் வந்து பிடி சாருங்கிறது வந்து இங்கே ஒரு பிராண்டு.
முருகேசன் சார்னு ஒருத்தர் இருந்தாரு.
பிடி சாரே வந்து இங்கே ஒரு பிராண்டு. எல்லா ஸ்கூல்லேயும் பிடி சார் பிராண்டு தான்.
இல்ல,
இங்கே ரொம்பவுமே
தண்ணி டேங்கே இருக்கு, ஆனா இங்க தண்ணி வராது. ஏன்னா பைப்பெல்லாம் உடச்சு விட்டுருவாங்க. இங்க உள்ள பைப்பெல்லாம் உடச்சு விட்டா எங்க வருது?
இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, அவ்வளோதான்.
ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஸ்கூலாக
அது இல்லாம
கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி.
இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஆக்டிவிட்டியில் எந்த ஒரு மாணவர்களும் ஈடுபடாதீங்க. ஏன்னா வந்து இது நீங்களே உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு தான் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்களே அதை போட்டு உடைக்கிறீங்க. இப்படிலாம் பண்ணாதீங்க இனிமேல்.
என்னடா கிறுக்குனாட பேசிட்டு இருப்பேன்னு நினைப்பீங்க. நினைச்சா நினைச்சிட்டு போங்க, அதுதான் உண்மை.
இல்ல அது வந்து இன்னொரு 10 வருஷம் கழிச்சு நீங்க ஸ்கூல் படிக்கிறதா இன்னொரு 10 வருஷம் கழிச்சு வந்தா தெரியும்.
இல்லை அதான் உண்மை.
அப்பெல்லாம் செடி வச்சு அந்த செடியில இருக்கிற இலையில பிச்சு போட்டாவே பற்றையே அடி விழுகு.
இல்லை, இதெல்லாம் வந்து ஒரு கெத்து நினச்சி பண்ணிட்டு இருக்கீங்க.
வருஷம் ஃபுல்லாக ஒரு அண்ணா தண்ணி ஊத்துனாரு அந்த செடிக்கு.
கெத்து கிடையாது இதெல்லாம். இதெல்லாம் வேஸ்ட். நீங்கள் ஃபியூச்சர் இன்னும் எங்கேயே இருக்குது. இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க.
இல்ல இது இந்த அளவுக்கு வேண்டாம், இந்த அளவுக்கு வேணாம்.
சோசியல் மெசேஜ் இல்லை, கொஞ்சம் வந்து டென்ஷன் ஆயிடுச்சு, தப்பு பண்ணாதீங்க. இதெல்லாம் ஓப்பன் காம்பவுண்ட் ஞாபகம் இருக்காடா?
இல்லையே.
வந்து லஞ்ச் டைமுக்கு வந்து நாங்கள் வந்து நானும் மனோஜ் சூரியெல்லாம் வந்து லஞ்ச் கொண்டு வர மாட்டோம். ஏன்னா வீடு பக்கம் பக்கம் தான்.
ஆமா ஆமா ஆமா,
ஆனால் கேட்டு பூட்டிடுவாங்க, உள்ளே உட்காந்து சாப்பிடணும்.
யாருமே கொண்டாட மாட்டோம்.
இந்த காம்பவுண்ட் வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் நாங்களாம் அப்போ சின்ன சின்னதாக இருக்கிறனால இந்த காம்பவுண்ட் ஏறி குதிச்சு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு ஓடியாந்துருவோம். ஏறும்போது பிடி சார் இங்கே நிற்பார், நல்லா அடி விழுகும், மொத்த மொத்தம் வாங்கிக்குவோம்.
இல்லை நாங்கள் இல்லை ஒரு ஒரு டைம் எங்களை விட்டுருவாரு. ஏன்னா நாங்கள் விளாட்ற பசங்க ஒரு ஒரு டைம் விட்டுருவாரு. ஏன்னா காலையில 9 மணி வரைக்கும் விளையாண்டு அப்பதான் போயிட்டு அவசர அவசரமா வருவோம். அதனால மறந்துட்டு வந்துருவோம்னு சொல்லி பொய் சொல்லிடுவோம். அது அவருக்கும் தெரியும் பொய் தான் சொல்றானுங்கன்ட்டு. ஆனால் விட்டுருவாரு.
போய் தொலைங்கடா நாய்களா.
இங்கெல்லாம் லாங் ஜம்ப்பு, அங்கிருந்து ஓடுவேன் 7 அடி குதிப்பேன்.
ஆமா, 7 அடி குதிப்பான் லாங் ஜம்ப்.
7 மீட்ரு 7 அடி குதிப்பார் பார்த்து.
இல்ல அவரு குதிப்பாரு.
அவர்
இல்ல அப்பெல்லாம் வந்து அதெல்லாம் சின்ன சின்னதா தான் இருந்தோம்.
ஆமா, இல்ல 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 இப்போ வந்து அந்த
இப்போதான் கொஞ்சம் டபுள் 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 ஆயிட்டோம்.
டபுள்
ஸ்கூல் படிக்கும்போது இந்த போட்டோ வேணா நான் இதில் ஆட் பண்றோம். அந்த இப்போ இந்த இடத்துல ஆட் பண்றோம், பாத்துக்கங்க. இப்படிதான் இருந்தோம் நாங்கெல்லாம். இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு.
நானும் அப்படியே தான் இருக்கிறேன்.
ஆமா ஆமா.
அப்படியா கருப்பா பயங்கரமா இருந்தாரு.
ஆமா,
இப்போ பயங்கர கருப்பா இருக்கிறாரு.
பயங்கர இருக்கு.
இங்கதான் பாருங்க, இந்த மரம் அந்த மரம்.
எல்லா மரமே சுத்தமா இருக்கும்.
இது கூட இல்ல.
அதுதான் கடைசி மரம்
ஆஹா, சீனியர் அக்காங்க வந்து நம்மளுக்கு ஃப்ரெண்டா இருந்தாங்கன்னா வைங்க,
எல்லா மரமே
ஆஹா,
முடிஞ்சு. அவங்க கூட உட்காந்து சாப்பிட்றது சீனியர் அக்காங்க கூட.
அப்படிதான்.
நமக்கு ஃபேன்ஸ் ஜாஸ்தி.
யார் இருந்தா சீனியர் அக்கா வந்து ஃப்ரெண்டு?
நம்மளுக்கு அதெல்லாம் சொல்லக்கூடாது, நம்மளுக்கு ஜாஸ்தி
சரி, அந்த அக்கா.
நமக்கெல்லாம் நிறைய பேர் இந்த நிர்மலா உங்க அக்கா, நம்ம சர்க்கிள்ல இருக்கிற பசங்களோட அக்காங்க எல்லாமே நமக்கு ஒரு
ஃபேன்ஸ்.
உங்களுக்குலாம் அப்படி, எங்களுக்குலாம் வேற.
எங்களுக்கெல்லாம் வேற.
ஆமா, ஆர்ட்ஸ் படிக்கிற அக்காங்க தான் மெயினா ஃப்ரெண்டா இருப்பாங்க எங்களுக்கு.
இது
நமக்கு 12th, நம்ம படிக்கிறது 6வது, நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் 12th.
Friends 12th.
friends வந்து அது 12th ஐயோ வளருதே கொஞ்சம்.
12th C C.
12th C பொண்ணுங்க மென்சன் அக்காங்க.
பசங்களுக்கு கூட தெரியாது, பொண்ணுங்களே எல்லாரையும் தெரியும்.
ஆனா இங்க எல்லா மரமுமே வந்து ரவுண்ட் ரவுண்டா சுத்த சுத்தமா இருக்கும்.
இது இல்லைங்க.
எல்லாமே ஒரு கேங்கா சாப்பிடுவாங்க போல.
அப்புறம் இல்லைடா, நேற்று இன்னைக்கு காலையில் நாங்கள் வந்திருந்தோம். காலையில் ரெகுலராக விளாட வருவோம். இது டீச்சரோட பசங்களே கூட்டிகிட்டு வந்துட்டாங்கன்னா வைங்க, அந்த பொண்ணுங்க
அந்த பொண்ணு குத்தம் எனக்கெல்லாம் சரி கோவம்.
பக்கத்து வீட்லேயே பசங்க இருப்பாங்க, இதாட்டும் அந்த பசங்களை பிடிக்காது. டீச்சரோட பசங்க யாராவது கூட்டிகிட்டு வந்துட்டாங்கன்னா அது எல்லாரும் அனுபவப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பொண்ணுங்க கூப்பிட்டு செல்லம் தங்கம் மிட்டாயா,
இல்ல அது வந்து பசங்களுக்குன்னா வந்து அந்த டீச்சரோட குழந்தைகளை பார்த்தாவே பிடிக்கிறது இல்லை.
பிடிக்காது. அது உண்மை, இதுதான் உண்மை.
இல்லை நாளை வந்து கிள்ளி வச்சிருவேன்,
லைட்டு நான் கிள்ளி வச்சாலும் கண்டுபிடிச்சிருவாங்க.
கடிச்சு வச்சிருவா.
லைட்டா ஓட ஓட அப்படியே உள்ள காமிட்டோம்னா அது ஒரு சொர்க்கமா இருக்கும், சுகமா.
இல்லை அதை வந்து பொண்ணுங்க 4 பேர் தூக்குவாங்க. ஐயோ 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 ஐயோ.
ஆனால் பொண்ணுங்க செல்லம் தங்கம்.
அப்படி உடனே நமக்கு
இல்லை அந்த செல்லோ தங்கத்துலவே வந்து விழுந்துட்டா நிறைய டைம். என்ன பண்றது?
அது அங்கே சொல்கிறோம், அந்த பில்டிங் காமிக்கும் போது சொல்கிறோம், அதுக்கப்புறமா வரோம்.
இந்த கதவு, இந்த ஜன்னல் கதவு சந்து
அவர் வந்து
வேணாம், அதெல்லாம் அப்புறம் அப்புறம் பாத்துக்கலாம், அடுத்தது பாத்துக்கலாம்.
கிரிக்கெட் ஆடலாமா, கிரிக்கெட் ஆடலாமா, இளமை பருவம்.
இல்லை சொல்ல விட மாட்டேங்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களோட லஞ்ச் ஸ்பாட்டு. கிளாஸ் வந்து அங்கே அந்த மூளை அப்படி இங்கே காட்டு. இது வந்து எங்களோட லஞ்ச் ஸ்பாட் இந்த மூளை. ஏன்னா அப்போதான் மெதுவாக வந்து சாப்பிட்டு மெதுவாக போகலாம் ஜாலியாக.
அப்படியே பொண்ணு பொண்ணு நடந்து போலாம்ல.
வீட்டை சுத்தமாக வச்சிருக்கோமா இல்லையோ, இங்க அடியில வந்து சரியான ரவுண்டா சுத்தம் பண்ணி வச்சிருப்போம் உட்கார்றது.
பொண்ணுங்க கூட பொண்ணுங்க
அது 90s கிட்ஸுக்கு மட்டும் தான் தெரியும் அந்த மரத்தை அடியில் உட்காந்து சாப்பிட்றது அதெல்லாம்.
காக்கா வந்து அந்த சாப்பாடுக்குள்ளே தான் போடுறது.
அது அப்படி போடாது.
இல்ல அந்த மாதிரி பண்ணாது அந்த டைம்ல.
ஏன்னா படிக்கும்போது வெறும் ரசம் மட்டும் தான் கொண்டாடுவோம், சாப்பாடெல்லாம் அவங்க கொடுப்பாங்க ஒயிட் ரைஸ்.
அதனால
அதை போட்டு சாப்பிட்டு அதெல்லாம் சொர்க்கம். அந்த மொட்டையை உடச்சி போட்டு கலக்கி சாப்பிட்டோன்னு வையேன்,
ஆமாம், சத்துணவு மட்டும் உண்மையிலே வந்து அப்படி
சூப்பர்.
வேற லெவலில் இருக்கும்.
நம்ம படிக்கும்போது வெள்ளை முட்டை, இப்போ ஒரு நாளைக்கு மசால் முட்டை, அப்புறம் அதெல்லாம் பெப்பர் முட்டை.
செய்வாங்க எங்கள் சத்து. இல்லை நான் நம்ம +2 படிக்கும்
பெப்பர் முட்டை பேர் கொடுக்கணும், சத்துணவு சாப்பிட்றதுக்கு பேர் கொடுக்கணும்.
வந்து பொண்ணுக்கு டிஃபன் பாக்ஸ் மூடி திருடிட்டு வந்து அதில் வாங்கி சாப்பிடுவோம். அதெல்லாம் நிறைய
இப்பெல்லாம் ஹைஜீனிக்கு, அப்பெல்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது.
இந்த ஃபுட்பால் போஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்பவே ரொனால்டோ. ஒரு டைம் கூட ஃபுட்பால் எடுத்து ஆடினதே கிடையாது.
ஆனதே கிடையாது.
நாங்கள் படிக்கும் போதெல்லாம் ஸ்பெஷல் கிளாஸ் நைட் 7:30 வரைக்கும்லாம் வச்சாங்க.
ஆமாம்,
ஈவினிங் வந்து எங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டு படிக்க வச்சாங்க. அப்போவும் நாங்கள் படிக்கலையே.
மார்னிங் 7:30லேருந்து நைட் 7:30 வரைக்கும்.
12 ஹவர்ஸ் வந்து நாங்கள் ஸ்கூலில் ஸ்பெண்ட் பண்ணுவோம்.
ஆமாம், ஸ்பென் தான் இவங்கெல்லாம் லவர்ஸ் கூட ஜாலியாக
ஸ்பெண்ட் மட்டும் பண்ணுவோம்.
ஆமாம்,
ஸ்பெண்டிங்கு.
ஸ்பெண்டிங்
இவர் ஒன்லி பார்க்குறதோட சரி. இவர் ஸ்பெண்டிங் பண்ண மாட்டார்.
நாங்கள் ஒன்லி பார்க்குறது
இவர் பாப்பாரு, அந்த ஜன்னல் சந்து கதவு சந்து அந்த மாவு வச்சுக்கோங்க சொல்கிறேன்.
ஆமாம்
இல்லை. இவங்க அப்படியே வந்து ஜாலியாக இவங்க வந்து இவங்க ஆள் வந்து 12th 10th
தவறு
ஆமாம்
ரெண்டு பேரும் வந்து 7:30லேருந்து கிளாஸு, நைட் 7:30 வரைக்கும்.
ஆமாம்.
அப்போ வந்து லைட் போட்டு விட்ருவாங்க. அந்த டியூப் லைட் அப்போ வந்து செட்டாக கொண்டு வந்து கட்டிடுவாங்களா.
ஆ டியூப்லைட். ஆமாம், படிக்கிறதுக்கு
இவங்க இந்த லைட்டு, அவங்க மேடம் வந்து உள்ள கிளாஸ்க்குள்ள பொண்ணுங்கள உள்ள மட்டும் தான், வெளியே வந்தால் கொண்டு விடுவாங்க.
வெளியே
அவங்க எப்படின்னா கரெக்டாக வந்து அந்த சந்தில் உட்காந்துக்கிறது, அந்த உள்ளே போக முடியல வழி, அந்த வழியிலே உட்காந்துட்டு படிக்கிறாங்களோ இல்லையா தெரியாது.
இல்லை, நான் வந்து 10th மேட்ச்சில் நல்ல மார்க்கு. அது டவுட்டு
அதனால வந்து தொலைதூர கல்வி.
ஆமாம், டவுட்டு. ஸ்கூல் விட்டா அங்கே ஒரு ஏத்தம் தெரியும். ஏத்தது வரைக்கும் சைக்கிள் தள்ளிட்டே போவார் இவர். இவர் வீடு இங்கே இருக்குது.
இல்லை, இது வந்து தவறு முற்றிலும் வந்து என்னை வந்து டார்கெட் பண்ணுறாங்க தவறா.
வீடு இருக்கிறது ஆப்போசிட் டைரக்ஷனு, எங்க வீடு சைடு வரோம். கேட்டால் எங்க வீட்டுக்கு வராமா இவரு.
பார்த்தீங்கன்னா நம்மளோட கிரவுண்டுக்கு வந்திருக்கிறோம். பால் பேட்மிண்டன் கோர்ட்டு. இங்கே தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேட்டை பிடிச்சி ஆடி பழகினதே இங்கே தான். ஒரு 10-11 வயசு இருக்கும், 10-12 வயசு இருக்குமா, ஏழாவது ஆறாவது ஏழாவது படிக்கும்போது.
காலங்காலமாக ஆறாவது
அந்த மரத்துக்கடியில் உட்காந்து கை தூக்குங்கன்னு நாங்கள் யார் யாருக்கு எது பிடிக்கும் கை தூக்குங்க. இங்க இங்க இந்த மரத்துக்கடியில் தான்டா இங்கே கை தூக்க சொன்னாங்கல்ல.
இவர் வந்து இல்லை இல்லை அங்கே அங்கே அந்த மரத்துக்கடியில், அந்த மரத்துக்கடியில் நிறைய வேலை நடந்திருக்கு. அதெல்லாம் நான் சொல்கிறேன். அங்கெல்லாம் வந்து ப்ரொப்போசலு அது இதுன்னு நிறையா நடந்திருக்குது.
சரி, ஆமாம், கை தூக்க சொன்னாங்க.
அதெல்லாம் கை தூக்கம் யார் யாருக்கு வந்து எந்தெந்த கேமுன்னு சொன்னாங்க. மனோஜ் வந்து பேட்மிண்டன் செட்டிலு, வினோத் வந்து வாலிபாலு, அந்த மாதிரி
பால் நான் வந்து சட்டில் கார்க்கு சொன்னேன். அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, பக்கத்தில் இருக்கிற கை காமிச்சு இவன்லாம் எங்கே போவான் அப்படின்னு கேட்டாரு. சரிங்க சார், நான் இதுக்கே வந்துக்கிறேங்க சார், இங்கே வந்துட்டேன்.
அப்படின்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் பால் பேட்மிண்டன் வந்து கை தூக்கி செலக்ட் பண்ணுவோம். இந்த ஒன்றாவதுல இப்படி கை தூக்கி இங்கே முட்டினா ரெண்டாவது கூட்டிகிட்டு போவாங்களே, அந்த மாதிரி வந்து நாங்கள் கை தூக்கி கேம்
எங்களுக்கு அப்போ ஆட தெரியாது. இங்கே நின்று அது எப்படின்னா பக்கத்தில் பக்கத்தில் நின்னாலும் எங்களுக்கு ஆட தெரியாது. இங்கே ஒரு நின்றுக்கும், அங்கே ஒரு அந்த சொன்னேன்ல.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் மேட் இல்லை, அதெல்லாம் வரும். பேட் இருக்காதப்போ ஒரே பேட்டு.
ஆமாம், ஒரே பேட்
அங்கிருந்து யார் வந்து ஃபர்ஸ்ட் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு பேட்டு.
அவங்களுக்கு பேட்டு.
அதுதான் விளையாட்டு, நம்ம விளையாட்டு.
ஆமாம், அப்புறம் சண்டை போட்டுக்குவோம், உள்ளுக்குள்ளேயே அடிச்சுக்குவோம், ஜாலியாக அடிக்கிறது,
அதுதான் சென்டர் ஸ்டிக் எடுத்து அடிக்கிறது, அந்த ஸ்டிக் அடிக்கிறது எல்லாமே பண்ணுவோம்.
அடிக்கிறதா அவன் சம்மந்தம் இல்லாம
டவுசரை கிழிச்சு விட்றது, சார் பனியனை கிழிச்சு விட்டாங்க சார் அப்படிங்கிறது எல்லாம் நடக்கும்.
தடுக்க வந்தவனை இங்க கிழிச்சுடுறது.
ஆமாம்,
நல்லாவே நடக்குது.
அனுபவப்பட்டிருக்கிறாரு.
இவன் இல்லை.
ஆயிடுச்சு இல்லையா? அங்கே அந்த மூளை தான் நம்மளோட ஸ்பாட்டே.
ஆமாம், அங்கே உட்கார்றது.
வாங்க அங்க போலாம் வாங்க.
இல்லை அங்கெல்லாம் வந்து கொரோனா
போகவே முடியாது.
ஏன்னா அது ஸ்பாட் எதுக்குன்னு சொல்கிறாங்கன்னா, பின்னாடி தோட்டம், கரும்பு முறிச்சிக்கலாம்.
விட்டதுல
அந்த என்ன கிழங்கு, என்ன கரும்பு கிழங்கு.
கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி
எனக்கு குச்சி கிழங்கு, இந்த மரவள்ளி கிழங்குன்னு
எல்லாம் இருக்கு.
தேங்காய் தோட்டத்துக்காரெல்லாம் பார்த்தோன்னா நம்மளை பிடிச்சி
தேங்காய் தேங்காய்
அவர் இல்லை, அந்த தாத்தா இல்லை,
இல்லை, அதே
பள்ளி வாழ்க்கையில் வந்து அதிக நேரம் கழிச்சு இங்கே தான், இந்த கிரவுண்டில் தான்.
இங்கே தான் கிரவுண்டில் தான்.
கிளாஸில் கூட அத்தனை நேரம் இருந்ததில்லை.
கிளாஸில் இருந்திருக்குமே இல்லை, இங்கே தான் என்றைக்குமே வந்து அந்த ஒரு ரெஸ்பெக்ட். கிரவுண்டுக்குள்ளே செருப்பு போட்டு போக மாட்டோம், ஷூ போட்டு ப்ராப்பர் கிட்டு போட்டு டீசெண்டாக தான் இறங்குவோம். அது ஒரு டிசிப்ளினு.
இந்த கேம்ல தெரியுமா? தெரிஞ்ச கமெண்ட் பண்ணி விடுங்க.
ஆமாம்,
இந்த கேமை பற்றி தெரிஞ்சவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். பால் பேட்மிண்டன்
செட்டில் வந்த உடனே அதில் இந்த கேம் அப்படியே அழிவு நிலைக்கு போயிடுது.
எழுதிருச்சு,
இதோட வரலாறுலாம் வந்து எங்கன்னா தஞ்சாவூர்ல ஆரம்பிச்சது.
இப்போதான்
தஞ்சாவூரில் ஆரம்பிச்சது. இதெல்லாம் அப்போ இருந்தே ராஜா காலத்திலே உருவான கேம் இது, பூப்பந்து.
அது இந்த செட்டில் இறகு பந்து வந்தனால அப்படியே அந்த கேம் அழிஞ்சிருச்சு.
இப்போல்லாம் வந்து எப்படின்னா வினோத்தெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு வருஷம் தான், எங்கள் கூட படிக்க வேண்டியது ஒரு வருஷம் ஜூனியர், சீனியர் சூப்பர் சீனியர்னு சொல்லுவாங்க. அந்த சீனியர் பசங்களும் ஒரு டீமு, சூப்பர் சீனியர் பசங்களும் ஒரு டீமு, அடிதடியாக இருக்குது.
அப்படி ஆனால் வந்து நாங்கள் சூப்பர் சீனியர், நாங்கள் தான் ஜெயிப்போம், அது வேறு விஷயம்.
இது போய் அடி
இதெல்லாம் எதுக்கு இதெல்லாம்
நாங்கள் வந்து
பிரிச்சு விட்டுருவோம்.
போய் பேச?
இல்லை, ஒரு ஒரு டைம் நான் உண்மையை சொல்லிடுறேன், மாறி மாறி ஜெயிப்போம்,
இதெல்லாம் வந்து இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். போய்
இல்லை சூப்பர் சீனியர் நாங்கள் ஒன் சைடாக ஜெயிச்சிருவோம்.
மாறி மாறி ஜெயிச்சுக்குவோம்.
ஏன்னா நாங்களாம் சீனியரு, சின்ன பசங்க தம்பிங்க, மெதுவாக தட்டி விட்டு அழகாடி நாங்கள் ஜெயிச்சிருவோம்.
ஆனா அந்த அளவுக்கு ஃபயர் வந்து இப்பெல்லாம் கிடையவே கிடையாது.
இது வந்து இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் மாதிரி ஒரு மேட்ச் நாங்கள் விளாண்டோம். அவர் தான் எனக்கு சென்டர் விளாண்டுருந்தாரு வினோத். சரியான மேட்ச் அது. நான் அடி சும்மா அப்படின்னு சொல்லி நாங்கள் விளாண்டுருக்கிற நல்லா.
சொல்லு சொல்லு.
கடைசி பால் டூ ஆர் டை, வாழ்வா சாவா.
அது
வினோத் என்ன பண்ணா, அவனுக்கு வர்ற பால் இப்படி பார்த்துட்டு விட்டுட்டான்.
சாவு செத்துட்டோம்.
அதுக்கு என்ன சொல்கிறாங்க, நான் பண்ண தப்புங்கிறாங்க.
பொய் பொய் பொய். நண்பர்களே, இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து அப்போ வந்து ஹையர் செகண்டரி +2 படிக்கிறோம்.
அந்த வருஷம் இவங்க இங்கே எத்தனை ஜூனியர் அப்போ சின்ன பசங்க.
நாங்க வந்து இத்தினோடு
மெயினான மேட்ச்சு, இல்லை மெயினான மேட்ச் நாங்கள் ஆடிட்டு இருக்கிறோம். டுவார்டே இவர் சொன்ன மாதிரி அந்த மேட்ச் பாயிண்ட் இதுதான். நெட்டு இங்கே பாருங்க பார்த்தீங்களா? இங்கே பாருங்க நெட்டுக்கு, இங்கே பாருங்க, இங்கே வாங்க.
இதெல்லாம் இல்லை
நெட்டுக்கு மேலே அடிக்கணும், இவர் வந்து நெட்டுக்கு கீழே அடியில் அடிக்கிறாரு.
இல்லை இங்கெல்லாம் அடிக்கல. இங்க அது எப்படின்னா இந்த இடத்துல நான் பண்ணியே காமிக்கிறேன்.
இல்லை வேண்டாம், இது விருப்பம் இல்லை எங்களுக்கு.
இப்படி நின்றுருந்தா பால் வந்துச்சு, இவனுக்கு வர்ற பால் இப்படி விட்டுட்டான். நான் அங்கே நின்றுருக்கிறேன், கீழே வந்து என்ன பண்றது, இப்படி வந்து இப்படி ஓங்கிட்டு இப்படி விட்டுட்டான். அப்புறம் என்ன பண்ணு, காப்பாற்றி தான் ஆகணும்.
அதை இப்படி தூக்கி போடலாங்க.
எடுத்து போடலாம்.
இல்ல அன்றாம் போட்டு ஆடலாம். அது
இல்லை இப்படி போட்டா அவன் மேலே இப்படி பட்டுரும். அதனால இப்படி குமிச்சு இப்படி அடிச்சேன்.
கிழிச்சிருவேன்.
என்னென்னலாம் சொல்றா பாருங்க.
அது ஊரே சுற்றி உட்காந்துருக்குது. நம்ம ஆளு முதல்ல நம்ம ஆளுங்கெல்லாம்
ஏன்னா
ஆமா,
பேசுவாங்க.
உள்ளூர்ல நடக்குதுல்ல, அதனால
உள்ளூர் மேட்ச்சு சும்மா ஃபுல்லாக கேட்குறாங்க. அழுகிற ஆளு இதில் அழுகிறா, அடிச்சுட்டான் கீழே கீழே அடிச்சுட்டு அழுகிறது.
என்ன திட்டக்கூடாதுல்ல,
சென்டிமெண்ட் வந்து கிரியேட் பண்ணிட்டேன்.
வினோத் விட்டுட்டான் பால். ஒரு சொல்லுங்க, இப்படி அவன் மேல முட்டிடு இப்படின்னு அடிச்சுனா
எனக்கு பந்துக்கு சம்மந்தமே இல்லை.
சரி
ஒரு துளி எங்க படிச்சா
எங்க படிச்சுனா அந்த கலர்ல உள்ள
அடியில
இங்க பாருங்க, இங்க படிச்சு லைட்டா ஜெயிச்சிருப்போம்.
நான் சொல்றேன்,
இங்க
இல்ல அந்த பந்து உள்ள விழுந்துச்சுன்னா நாங்க ஜெயிச்சிருப்போம் உண்மையாலே.
அதோட கடைசி முடிச்சு
அதோட வந்து
ரன்னரு, சீனியர் ஸ்டேட் ரன்னரு.
அத பெருமை சொல்லு.
ஆக்சுவலா வந்து
17 வருஷம் கழிச்சு, 17 வருஷம் இல்ல கிளி
ஆமா
கிளி பிடிக்கிறது.
பிடிக்கிறது அங்கதான் நல்லா இருக்கு. அங்க ஜாலியா வாங்க, அந்த தோட்டத்தை காட்டல வாங்க.
ஆமா, அது போன ஒரு வீடியோ சொல்லியிருப்போம், உங்களுக்காக மரத்தையே சாய்ச்சாங்கன்ட்டு. கிளி பிடிக்கிறதுக்கு இவருக்கு கிளி வளர்த்துவாரு, அது பூனை கொதி பூனை கடிச்சு கொண்டு ஓடு, அவ்வளோதான்.
அது சாய்க்கிறதா, அது நான் என்ன பண்றது? நான் கஷ்டப்பட்டு வளர்த்துறேனப்பா.
கிளினா கூண்டில் வளர்த்தணும், வெளியே விடக்கூடாது.
கூண்டுல தான் வளர்த்துனேன்.
மரம்லாம் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 40-50 வருஷம் அந்த மாதிரிலாம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா இந்த ஸ்கூல் வந்து 1964 ஸ்டார்ட் பண்ணது, அப்போ இருந்தே இந்த மரம்லாம் வந்து இருக்குது.
இவன் ஆறாவதுல வந்து சேர்ந்தான்.
ஆறாவது தான் சேர்ந்தேன். இப்போ இந்த ஸ்கூல் வந்து ஆறாவதுல இருந்து இருக்குது.
இவன் வந்து ஞானப்பழமா வந்து சேர்ந்தாரு. ஞானப்பழமா கெட்ட வார்த்தை பேச மாட்டார் உண்மையா, இதுதான் முக்கியம்.
அப்ப நீங்க பேசுவீங்களா?
இல்லை நானும் பேச மாட்டேன்.
ஐயோ,
நடிப்பு பொய் பொன்மொழி
இல்லை அப்ப நான் வாயை திறந்தா பொன்மொழி தான். இப்போ பார்த்தீங்கன்னா டபுள் மடங்கா இருக்கிறேன்.
இல்லை, இது அப்படியெல்லாம் இல்லைங்க. சிவ சிவா இல்லை, அது வந்து இந்த இடத்துல நிறையா ப்ரப்போசல் வந்து இந்த இடத்துல தான் நடந்திருக்குது.
சொல்லி ஏதோ சொல்ல வந்து சொல்லப்பா.
எங்கள் சீனியருக்கு ஜூனியருக்கு எல்லாருக்கும் வந்து இங்கே தான் வந்து ப்ரப்போசலே நடந்திருக்குது.
இவருக்கு இவர் ப்ரொபோஸ் பண்ணி இப்போ வந்து அடுத்த வருஷம் கல்யாணம், அது ஒரு விளாக் போடுறோம்.
இது தவறு, இது தவறு, இது வந்து முழுக்க முழுக்க பொய்
ஆமா, மேரேஜ் விழா குண்டு,
அது விளாக் வரும் உங்களுக்கு.
பொய்.
Pre wedding shoot, post wedding shoot எல்லாத்துக்கும்
மேரேஜ் விழா குண்டு
போஸ்ட் வெட்டிங்க்கு நமக்கு அதுவும் விளாக் வரும்.
வெட்டிங் இல்லை, வெட்டிங் வெட்டிடுவாங்க, கம்முன்னு இருங்க. இதெல்லாம் சொல்லக்கூடாது, இல்லை இதெல்லாம் நடக்காது, நடக்காது.
நடக்கும் நடக்கும்.
நடக்கும்.
தூக்குறதுல இருந்து அங்க போய் எல்லாம் தாலி கட்டுற வரைக்கும் எல்லாமே விளாக் வரும் கண்டிப்பா.
இதெல்லாம்
வந்து இங்கே கழுத்தில் கட்டி தூக்கிடுவாங்க அப்படியே.
அதையும் தான் பார்த்துக்கிறோம்.
வெட்டிங் என்னடா இப்படி பொண்ணுங்களை பற்றியே பேசுகிறோன்னு நினைக்காதீங்க. ஏன்னா பள்ளின்னு இருந்தாலே வந்து அந்த காதல் வந்து எல்லாருக்கும் இருக்கும். ஃபர்ஸ்ட் லவ் கண்டிப்பாக எல்லாரும் ஸ்கூலில் வருவாங்க, ஸ்கூலில் தான்.
காதல் மலர்றதே ஸ்கூல்ல தான்.
முதல் காதல் மலர்றதே இங்கதான், ஸ்கூல்ல தான்.
அதுதான் வந்து உண்மை, அல்டிமேட்டாக இருக்கும். மனோஜுக்கு முதல்ல வந்து இங்கே தான் மலர்ந்துச்சு. இங்கே பாருங்க, இந்த இடத்துல வச்சு தான் ப்ரொப்போசல் நடந்துச்சு.
எனக்கு
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேர்ள்ஸுக்கும் பாய்ஸுக்கும் வந்து ஒரு ஆள் ஒரு 2 அடி ஒரு அடி கேப்பில் தான் வந்து பெஞ்ச் இருக்கும். ஏன்னா கிளாஸ் ரூம் சின்ன கிளாஸ் ரூமு, கடைசி பெஞ்சு, நாங்கள் கடைசி பெஞ்சு, அவங்களும் வந்து கடைசி பெஞ்சு.
ஓ
இப்போ வந்து இந்த லப்பரு என்கிட்ட எல்லாம் இருக்கும், நானும் பக்கத்தில் கொண்டிருப்பேன். இந்த லப்பரு, பென்சிலு, இந்த பேனா
டேய் இதெல்லாம் சொல்ல நண்பர்களே, இதெல்லாம் பொய்.
பொய்
இதெல்லாம் என்கிட்டயே இருக்கும். ஏன்னா இந்த லெட்டு எல்லாமே என்கிட்ட இருக்கு. ஆனால் என்கிட்ட வாங்க மாட்டேன். பக்கத்தில் வந்து அவனோட ஒரு ஆள் இருக்குது, அங்கே தான் போய் வாங்குவாப்பில். லப்பர் வாங்குறது வந்து இப்படி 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 வச்சு, ஏன்னா வந்து இப்படி கொடுத்து இப்படி வாங்கினா வேலை முடிஞ்சு.
இப்படி வாங்கினா பரவாயில்ல.
ஒரு நிமிஷம் நீ லப்பர் கூட, நீ உன் கையில் லப்பர் இருக்குது, இது எப்படி தெரியுமா எடுக்கணும்? பேனா வந்து இந்த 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 சைஸில் இருக்கும் பேனா. பேனா வந்து இப்படி கொடுத்தா இப்படியே வாங்கலாம், அப்படி வாங்க மாட்டார். இப்படி கையை பிடிச்சி ஏதோ பண்ணுவான், பார்க்க முடியாது எங்களால்.
நான் வந்து மெயினாக இவனுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் சொல்லி ஸ்கூல்ல வச்சிருந்தேன்.
ஆமாம், எனக்கு தெரிஞ்சா ஊருக்கே தெரிஞ்சிருன்னு என்கிட்ட சொல்லலை. இப்போ வந்து அது ஊருக்கே தெரிஞ்சு அது போச்சு.
இந்த மரம் நான் வச்சதுதான்.
மாற பசுமை படையில வச்ச மரம் உண்மையாலுமே.
ஆமாம், இது வந்து சூர்யா வச்ச மரம்.
நீங்க பொய் சொல்லலாம்னு நினைச்சாலும் பொய்யெல்லாம் கிடையாது. இந்த மரம் நாங்கள் வச்சதுதான் உண்மையாலுமே.
இல்லை, இது உண்மையா உண்மையா அந்த சின்ன சின்ன மரம்லாம் நாங்கள் வச்சது. ஏன்னா இது பெரிய மரம்லாம் 15 வருஷத்துக்கு முன்னாடி வச்சது.
15
சாரி சாரி
50 வருஷத்துக்கு மேல ஆச்சு.
50 60
அப்போ
இல்லை, 50 வருஷத்துக்கு முன்னாடி வச்சது. சாரி நண்பர்களே, நாங்கள் வச்சதெல்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி.
நான் அதிகமாக படிச்சது வந்து இந்த மரத்துக்கடியில் தான். இந்த மரத்துக்கடியில் தான் எல்லாருமே படிச்சது இங்கே தான். மெயினாக 9வது
டேங்க் பார்த்துங்க. இந்த டேங்க் தான் ஃபுல்லாக லவ்வர்ஸ்க்கு வந்து லவ் ப்ரொபோசல் பண்ணுற முக்கால்வாசி இந்த டேங்க் தான். ஏன்னா பொண்ணுங்க பின்னாடி தான் வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வருவாங்க. நின்று தான் ஓ வருவாங்க எப்படி இருந்தாலும் அப்படின்னு சொல்லி நின்று வெயிட் பண்ணி அப்போ ப்ரொபோஸ் பண்ணுறது.
சூர்யா, நீ எப்படி
மனோஜ் எல்லாம் ரொம்ப வருஷமாயிட்டான். மெமரிஸ் வந்து அப்படியே மறந்துருச்சு.
இந்த தாக்குது ரப்பர்
அதான் என்ன பண்றது தெரியல.
ஓட்டுது சந்தோஷமா இருக்கிறேன்.
மாத்தினது, இந்த ரப்பர் மாத்தினதெல்லாம் வந்து ஞாபகம் வந்துருச்சு மனோஜுக்கு.
வினோதோட சப்ஸ்கிரைபர் welcome to Kolar number சொல்றா.
திருப்பி
Welcome to Kolar number.
Number Kolaru number, அந்த எத்தனை நம்பர்?
Okay number எத்தனை நம்பர்ரா?
இதெல்லாம் நம்ம விளாட்ற பசங்க தான், பால் பண்ண பசங்க, நம்ம பசங்க தான் எல்லாமே இளங்காளைகள்.
நம்ம பசங்க தான் எல்லாருமே.
ஹாய் சொல்லுங்கடா. ஓகேங்களா? வழியா முடிஞ்ச எல்லாத்தையும் காமிச்சிட்டோம் உங்களுக்கு. இது எங்கள் ஸ்கூலு. இன்னும் நிறையா இருக்குது, மெமரிஸ் இருக்குது. ஏன்னா பசங்களாம் வரல, எல்லாம் கொஞ்சம் ஒர்க்காக போயிட்டானுங்க. அவனுங்களாம் வந்து இன்னும் கொஞ்சம் லாங்காக போயிருக்கும் வீடியோ. எங்களுக்கு விஞ்ஞானம் பிறந்தது இதுதான். ஏன்னா இதுதான் லேபு.
லேப்
எங்களுக்கு விஞ்ஞான அறிவு பிறந்தது இதுதான்.
எங்கே போறான்னு உள்ளேயே போனதில்லை. 3 டைம் போயிருக்குமா?
ஆ போயிருக்கு.
இல்லை, லேப்லேயே வந்து ஒரு சில அட்ராசிட்டிலாம் நடந்திருக்கு, அதை இங்கே சொல்ல விரும்பலை.
அது இன்னொரு வீடியோவில் நாங்கள் சொல்கிறோம்.
அது அந்த கிளாஸ் வந்து இந்த கிளாஸ் தான். மனோஜ் வந்து பரிமாற்றம் செய்த கிளாஸ் இதுதான், ரப்பர் பரிமாற்றம்.
இதெல்லாம் நிறையா இருந்துச்சு, அதெல்லாம் வேண்டாம். எதுக்கு அதெல்லாம் பழசதுக்கு
நீங்களும் வந்து உங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
இந்த ஆரோ வாட்டர்லாம் இப்போதான் போட்டோம், இப்போதான் போட்டாங்க, போட்டோம் போட்டாங்க.
இல்லை, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இன்னும் மேலே மேலே பண்ணுவோம். ஸ்போர்ட்ஸுக்காக ஒரு சில இதெல்லாம் பண்ணியிருக்கோம் இந்த ஸ்கூலுக்காக. இன்னும் மேலே மேலே எல்லாம் பண்ணணும். நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது பண்ணலாம்.
இல்லை, இந்த ஸ்கூலில் படித்தவங்க யாராச்சும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யாராச்சும் கான்டாக்ட் பண்ணுங்க.
நாங்களே பார்க்குறோம். நிறைய பேர் யாராவது புதுசாக ஊருக்கு வந்தீங்கன்னா அந்த ஸ்கூலில் வந்து சுற்றிலாம் பார்க்குறீங்க. நாங்களே பார்த்துறோம். அது விளையாடும் போது நாங்களே பார்க்குறோம். ஆச்சரியம், அது மெமரிஸ் தான் உண்மையாலுமே. அந்த
ஸ்கூலுக்கு என்னென்ன பண்ணணும்னு தோணுதோ அதெல்லாம் நீங்கள் வாலண்டியராக வந்து நீங்களே பண்ணலாம். அதெல்லாம் யாரும் எந்த இதுவும் கிடையாது.
சரி, போதும் மாப்பிள்ள, ரொம்பவுமே சென்டிமெண்ட்டாக போகுது, முடிச்சுக்கலாமா?
மாதிரி சென்டிமெண்ட் வேண்டாம் அது.
ஓகே
இல்லை இல்லை, அது வந்து சொல்லிதான், வேற வழியே கிடையாது. நம்ம ஸ்கூல், ஏன்னா நம்ம தான் கிராம சைடு இருக்கு, நாம தான் பார்த்து பண்ணணும், வேற எதுவும் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
ஏன்னா நிலைமை அப்படி இருக்கு, பண்ணிதான் ஆகணும் இதெல்லாம். நீங்கள் உங்கள் ஸ்கூலுக்கு போயிருந்தா உங்களுக்கு இதே மாதிரி ஃபீலிங் தான் இருக்கும். அந்த ஃபீலிங்கை தான் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். நீங்கள் உங்கள் ஸ்கூலுக்கு போனால் எப்படி இருப்பீங்க, அதுதான் இந்த வீடியோவை நாங்கள் காமிச்சிருக்கோம். இந்த வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த மாதிரி இதுக்கு பார்ட் 2 வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக போடுறோம்.
கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து எல்லாரையுமே வச்சு போடுறோம்
பாட்டோல வந்து டெப்த்தை வந்து எல்லாரோட மனோஜோட காதல் கதையெல்லாம் வந்து ஆழமா நான் சொல்றேன்.
ஸ்டோரிஸு. என்னோட காதல் கதை சரி, அவனோட காதல் கதை, வினோத்துக்கு காதல் இல்லை, காதலே கதை அவனுக்கு.
இல்லை, காதல் இருந்தது இருந்து
உங்களுக்கு யாரோட காதல் கதை வேணுமோ சொல்லுங்க, கண்டிப்பா அவங்களுக்கு போடுறோம்.
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, போடுறோம். ஆனால் உண்மையான காதலாக இருந்தால் போடுவோம்.
உண்மையான
மனோஜுக்கு போட்டே ஆகணும்.
இல்லை
சரி மக்களே, வளவளன்னு பேசிட்டே இருப்பாங்க.
இதோட வீடியோ முடிச்சுப்போம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.
Kolar Nanbargalai subscribe பண்ணுங்க.